Hi friends, welcome to Golden House in Tamil. நம்ம போன பதிவில் பார்த்துருந்தோம் இல்லையா, அதாவது கிருஷி பவனில் கொடுத்த சப்சிடியில் கொடுத்த நமக்கு கொஞ்சம் உரங்களும் செடிகளும் இருக்குது, நாற்றுகள்லாம் இருக்குது, அதெல்லாம் நடலை. இப்போ செடிகளை மட்டும் ஞாயிற்றுக்கிழமை தான் நடுவேன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த ஞாயிற்றுக்கிழமை நடுறதுக்கான வேலைகள் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். சாயந்தரம் ஆயிடுச்சுங்க. ஏன் அப்படின்னா இங்கே வந்து அக்ரிடெக்கோட சிபிசிஆர்ஐயில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. சரி அதை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு தான் நாங்கள் ஒரு 3 மணி அந்த வாக்கில் தான் போயிட்டு ஒரு 5:30 5:45 கிட்ட ஆயிடுச்சு வர்றதுக்கு. சண்டேனா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இருப்பாங்க வீட்டில், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால தான் இது மாதிரி சண்டே நடுறது. சின்ன சின்ன செடியெல்லாம் நம்ம நட்டுக்குவோம், கொஞ்சம் குழி எடுக்கிறதெல்லாம் அவங்க செஞ்சு கொடுத்தா எனக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரெட் லேடி 2 செடி கொடுத்துருந்தாங்க இல்லையா, அப்போ 2 செடியும் வைக்கணும். அதே மாதிரி செடி முருங்கையும் வைக்க போகிறோம். இது இப்போ எல்லா இடத்துலையும் நம்ம பாக்கு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து என்னென்னா நடுவுல எல்லாம் வைக்க முடியலை. இந்த இடத்துல கொஞ்சம் இடம் இருந்துச்சு, அப்போ இங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து கொண்டு வந்த ஒரு வாழை மரம் வேறு இடத்துல நட்டதை வந்து மாற்றி இங்கே ஒன்று வச்சுருக்குறோம். அதுக்கு பக்கத்தில் தான் இதை வைக்கிறோம். இப்போது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இப்போ குழி எடுத்து அதில் கொஞ்சம் நீங்கள் உங்கள்கிட்ட என்ன இயற்கை உரம் இருக்கோ அதை போட்டுக்கோங்க, போட்டுட்டு நட்டு கொடுக்கலாம். இப்போ நான் உரங்கள் ஒன்றுமே போடலைங்க, சும்மா தான் நடுறோம். அதுக்கப்புறம் மேலாப்பில் போட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்புறம் இருட்டிடும் ரொம்ப. வந்தது லேட்டு, ஆனால் போனது 2:30க்குங்க, 3 மணிக்குன்னு சொன்னேன் இல்லையா, 2:30 மணிக்கெலாம் போயிட்டோம். ஆனால் இங்கே சுற்றி கிற்றி எல்லாம் பார்த்துட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால தான் வேகமாக வந்து முடிச்சுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு உரங்கள் வந்து நாளைக்கு அப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாழையிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து கொண்டு வந்து வச்சது. ஹஸ்பண்டோட சிஸ்டர் வீட்டிலேருந்து தான் கொண்டு வந்தோம். அது பார்த்திங்கன்னா வேறு இடத்துல வச்சுருந்தோம். அது வந்து அந்த இடத்துல உஷாராகவே வரல, அதனால் இந்த இடத்துல வந்து நம்ம வந்து மாற்றி நட்டாச்சு. நல்லா வளர்ந்து வந்திருக்கு. அதனால் மண்ணெல்லாம் கொஞ்சம் கிளறி கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஒரு ரெட் லேடி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த பக்கம் கொஞ்சம் இடம் இருக்கும். இந்த இடத்துல கரும்பு இருந்துச்சுங்க. கரும்பு இந்த வருஷம் வந்து நமக்கு பொங்கலுக்கு இல்லை. ஏன்னா இந்த இடத்துல உள்ள கரும்பு எல்லாமே வாடி போச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நல்லா அந்த இடத்துல மண் இருக்குது, அவனுக்குள்ளே செடி முருங்கையை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நம்ம வந்து தோட்டத்தில் பாக்கு வச்சனால என்ன ஆச்சுன்னா எல்லா இடத்துலையும் வெயில் இருக்காது. நம்ம காய்கறியெல்லாம் வளர்க்கணும்னா கண்டிப்பாக வெயில் இருக்கிற இடமா நம்ம செலக்ட் பண்ணி வைக்கணும். அதனால் என்ன பண்ணேன்னா நான் பாக்கு நடும்போதே என்னோடய ஹஸ்பண்டை கொஞ்சம் இடம் மட்டும் எனக்கு விட்டு கொடுங்க, அந்த இடத்துல பாக்கு வைக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். அந்த இடத்துல தான் ரோஜா செடியெல்லாம் வச்சுருக்கேன், அரளி அது மாதிரி எனக்கு கொஞ்சம் காய்கறியெல்லாம் வைக்கிறாந்தா அந்த இடத்துல தான் நான் வச்சுக்குவேன். அப்போ அதுக்கும் கொஞ்சம் பக்கத்துலேயே தான் பார்த்திங்கன்னா இந்த 2 செடியும் வைக்கிறேன். பப்பாளி ஓகே தான், ஒரு சீசன்னாக்கப்புறம் அது போயிடும். ஆனால் முருங்கை மரமாக வரும், பரவாயில்ல. நெல்லிக்காவுக்கும் பக்கத்துலேயே நான் வச்சுருக்கேன். 2 நெல்லிக்காய் மரம் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே இதையும் வச்சாச்சு. நல்லா வந்து வெயில் கிடச்சிச்சின்னா உங்களுக்கு காயும் நிறையா கிடைக்கும் இல்லையா, அதனால் முருங்கைக்கீரையும் பயன்படுத்திக்கலாம். அப்போ இந்த இடத்துல வந்து இந்த செடியெல்லாம் வச்சு விட்டு மண்ணெல்லாம் போட்டு கொடுத்தாச்சுங்க.
நம்ம வந்து செடி வச்சுட்டு கொஞ்சம் இந்த மேல் மண்ணுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை கொஞ்சம் சுற்றி இருக்கிற மண்ணை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குழியிலேருந்து எடுத்த மண்ணை போடுங்க. அந்த மாதிரி எந்த செடி வச்சாலும் அந்த மாதிரி வளர்த்தி பாருங்கள், சூப்பராக வளரும். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு ரெட் லேடியும் வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏற்கனவே இந்த இடத்துல ஒரு பப்பாளி மரம் இருந்துச்சு, அதெல்லாம் மூடி அது போயிடுச்சு, ரொம்ப நாளாயிடுச்சு. அப்புறம் இந்த இடத்துல நல்லா காய்க்குது, சரி இந்த இடத்துல வச்சுடுவோம். மண் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து கொத்துனதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்களேன். அப்படியே காஃபி பொடி மாதிரியே இருக்கும், அந்த கலராக சூப்பராக இருக்கும் இந்த இடத்துல. ஒவ்வொரு இடத்துல மண் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக தான் இருக்குது. ஏன்னா கிணறு வெட்டின மண் போட்டிருப்பாங்க, இது மாதிரி ஏற்கனவே முன்னாடி உள்ளவங்களும் ஏதாச்சும் மண்ணுங்கள் போட்டிருக்கலாம். பாருங்கள், இது வந்து கொஞ்சம் இருட்டுனனால கிளியராக தெரியலை. இது வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கு இல்லையா, அடியில் அந்த குழிக்குள்ளே இருக்கிற மண் வந்து நல்லா அப்படியே காஃபி பவுடர் மாதிரியே நல்லா பொடியாக இருக்குங்க. இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் அவசர அவசரமாக வேலை பார்த்துக்கிட்டு டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்ட்டு தான் நான் வந்து ஒன்றும் அதிகமாக உங்களுக்கு காட்ட முடியல. அப்போ இதையும் நட்டாச்சு, இருட்டிடுச்சு பாருங்கள் இப்போவே. இதையும் மண்ணை போட்டு மூடி கொடுத்துடலாம். உரங்கள் கண்டிப்பாக நீங்கள் போட்டதுக்கப்புறம் செடி வச்சுடுங்க. நாங்கள் நாளைக்கு இல்லைன்னா 2 நாள் சென்று தான் வந்து உரங்கள் போடணும்னு நினச்சி வச்சுருக்கேன். போட்டுட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருங்க, கையால் வந்து அமர்த்தி கொடுத்துருங்க. தண்ணி மெல்ல விடுங்க. இந்த மாதிரி நான் விடுற மாதிரி டபக் டபக்குன்னு விட்டுறாதீங்க. ஏன்னா நான் ஒரு கையில் வந்து கேமரா பிடிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த மாதிரி விடுறேன். மெல்ல தண்ணி ஸ்லோவாக விட்டாலே போதும். இப்போ தானே செடி வச்சுருக்கோம், சின்ன பிள்ளை மாதிரி தானே, அதனால் மெல்ல விட்டால் போதும். இது வந்து ஜனவரி 5ஆம் தேதி எடுத்த பதிவுங்க, ஞாயிற்றுக்கிழமை. இது வந்து ஒரு 2 நாளைக்கு அப்புறம் எடுத்து சூப்பராக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ஜனவரி 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை எடுத்த பதிவு, 2025 வருஷத்தில். நான் தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தேன். ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பாக்குக்கெல்லாம் தண்ணி அடிக்கும்போது இதுக்கும் விட்டுருக்காங்க, நான் மறந்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் கொண்டு வந்திருந்தேன். சரி, கொண்டு வந்ததை எல்லாத்துக்கும் நம்ம ஊற்றிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றிட்டுருக்கேங்க. இது அந்த பக்கம் உள்ள இடங்கள். ரோடு இருக்குது, நம்ம காம்பவுண்டுக்கு அங்கிட்டு ரோடு இருக்குது. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக அந்த வருஷம் வச்சாச்சு. 2025 யாரெல்லாம் செடிகள் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.